கோடை கால பழங்களில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். அதில் முதலிடம் மாம்பழத்திற்குத்தான். அமெரிக்க வேளாண்மை துறையின் ஆய்வின்படி நூறு கிராம் மாம்பழத்தில் அறுபது கிராம் கலோரிகள் உள்ளது. குறைந்த கலோரி உணவுகளை சாப்பிட விரும்புகிறவர்கள் மாம்பழம் சாப்பிடலாம். பொதுவாக கோடை காலங்களில் அனைவரின் வீடுகளிலும் இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்றுதான் மாம்பழம். இதனை தனியாக அப்படியே சாப்பிடுவது மட்டுமே நல்ல பலனை தரும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய சீசன் ஃப்ரூட்டான மாம்பழத்தில் இருக்கும் சத்துக்கள் என்னென்ன, அதை நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோடை காலத்தில் இதனை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்து கொள்ள உடலில் கொலஸ்ட்ரால் குறையும், புற்றுநோயை தவிர்க்கும், சரும அழுக்குகளை அகற்றும், செரிமானத்தை துரிதப்படுத்தும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும். மாம்பழம் அதிகமாக இருக்கின்றன என்பதனால் அதனை அளவிற்கு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பழங்கள் என்றாலே நோய் எதிர்ப்புக்கு பஞ்சமே இருக்காது. அதிலும் மாம்பழங்களில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இருக்கின்றது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். மாம்பழம் மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களை தடுக்கின்றது. காரணம், அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்த புற்றுநோய் அபாயத்தை குறைப்பதாக கண்டறிந்துள்ளனர். மாம்பழங்களில் அமிலேஸ், புரோட்டீஸ் மற்றும் லிபேஸ் போன்ற செரிமான நொதிகள் இருக்கின்றன. இது கெட்ட கொழுப்பை கரைத்து வயிற்றில் உள்ள உப்புசம், வாய்வு போன்ற பிரச்சனைகளை தடுக்கின்றது. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து செரிமானத்திற்கு தேவையான நொதிகளை சீர்படுத்துகிறது. டயட் பிளானில் இருப்பவர்கள் மாம்பழங்களை தாராளமாக சாப்பிடலாம். உயர் இரத்த அழுத்தம் அதிகமாக ஏற்படுபவர்களுக்கு மாம்பழம் சிறந்த மருந்தாக இருக்கும். இந்த பழத்தில் இருக்கும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் வேலையை பார்க்கின்றது. கர்ப்பிணி பெண்கள் மாம்பழங்களை விரும்பி சாப்பிடுவார்கள். இதில் இருக்கும் புளிப்பு மற்றும் இனிப்பு கலந்த சுவை அவர்களின் வாய்க்கு இனிமையாக இருக்கும். கர்ப்பிணிகளின் இரும்பு சத்து குறைபாட்டிற்கு மாம்பழம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, முகப்பருவை மறைய செய்ய மாம்பழம் உதவுகிறது. இது சருமங்களின் அடைப்பட்ட துவாரங்களை திறந்து முகப்பருக்களை மறைய வைக்கும். இதற்கு மாம்பழக்கூழை முகத்தில் பத்து நிமிடங்கள் பேஸ்ட் போல பூசி காய வைத்து பின்னர் கழுவிட வேண்டும். பெண்களின் ஹார்மோன் செயல்பாடுகள் சமநிலையில் இருக்க மாம்பழம் உதவுகிறது. பெண்களின் மாதவிடாய் சுழற்சி பிரச்சனைகளை சீராக்கி கர்ப்பப்பை கழிவுகளை நீக்கவும் உதவுகிறது. மாதவிடாய் மாதவிடாய் நேரங்களில் வெறும் வயிற்றில் மாம்பழங்களில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஏனென்றால் மாம்பழங்களில் இருக்கும் சில பொருட்கள் உதிரப்போக்கை அதிகப்படுத்தும். மாம்பழத்தில் உள்ள அதிகப்படியான விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ சருமத்தில் கொலாஜன் புரதத்தை உடலில் சுரக்க செய்து வயதான தோற்றம் ஏற்படும் நிலையை தள்ளி வைக்கும். சருமத்தின் ஈரப்பதத்தை பாதுகாத்து சரும சுருக்கம் ஏற்படாமல் தடுக்கும். மாம்பழத்தை தோலுடன் சாப்பிட அது உங்கள் எடையை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளும் என்கிறது ஆஸ்திரேலிய பல்கலைக்கழக ஆய்வு. பெண்களுக்கு பெண்களுக்கு வயதான காலத்தில் ஏற்படும் முகச்சுருக்கம், சருமத்தில் தோல் உரிதல் போன்ற பிரச்சனைகளை மாம்பழம் தடுக்கிறது என்பதனை அமெரிக்க ஆய்வில் கண்டறிந்துள்ளார்கள். வாரத்தில் நான்கு நாட்களுக்கு அரை கப் மாம்பழம் சாப்பிட பெண்களுக்கு முகத்தில் ஏற்பட்ட சுருக்கங்கள் மறைந்தது என்று ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதற்கு காரணம் மாம்பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான் என்று சொல்கிறார்கள். மாம்பழத்தை வாயில் கடித்து மென்றால் பற்களில் இருக்கும் ஈறுகள் வலுவடையும் என்று கூறப்படுகிறது. அதே போல மாம்பழத்தை எப்போது சாப்பிட வேண்டும்? மாம்பழத்தை இரவில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். பகல் பன்னிரண்டு முதல் நான்கு மணி வரை மாம்பழம் சாப்பிடுவதற்கு உகந்த நேரம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மாம்பழத்தில் ஃபைபர் சத்துக்கள் அதிகம் உள்ளன. இதனால் இவற்றை கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. மாம்பழத்தில் விட்டமின் டி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஏராளமான அளவில் உள்ளன. இது சிறுநீரகத்தில் கல் உருவாக்கும் ஆபத்தை தடுக்கிறது. மாம்பழத்தில் உள்ள மேலிக் அமிலம் மூட்டுவலி நிவாரணி மற்றும் நரம்பு தளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. மாம்பழம் சாப்பிட்டவுடன் நமக்கு ஒருவித மகிழ்ச்சி ஏற்படும். அதற்கு காரணம் அதில் உள்ள விட்டமின் இ சத்துக்கள். மாம்பழத்திற்கு நறுமண வாசனை தரும் லின்லூல் அமிலம் மன இறுக்கத்தை போக்குறது. அப்புறம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், மாம்பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு குறைந்தது அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இதற்கு காரணம் மாம்பழத்தில் ஃபைட்டிக் அமிலம் உற்பத்தியாகின்றது. மாம்பழங்களை தண்ணீரில் ஊற வைக்கும் போது கூடுதல் பைட்டிக் அமிலம் அகற்றப்படும். மாம்பழத்தை தண்ணீரில் ஊற வைக்காமல் சாப்பிட்டால் பைட்டிக் அமிலமும் உடலில் சேரும். அவை கூடுதல் வெப்பத்தை உருவாக்குகின்றன. பழத்தை தண்ணீரில் ஊற வைத்தால் அதில் உள்ள வெப்பம் குறையும். இப்படி ஊற வைத்து எத்தனை மாம்பழங்கள் சாப்பிட்டாலும் உடல் சூடு ஏற்படாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த அப்புறம் சீசன் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். அதிக சத்துக்கள் நிறைந்த மாம்பழத்தை நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.